இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் பிரம்மோஸ் 2K அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையின் சோதனையை இந்தியா டெவலப்மெண்ட்டை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் பிரம்மோஸ் 2K அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை DRDO department development பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலா இதனுடைய வேகம் மேக் 6ல இருந்து 7 வரைக்கும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை டெவலப்மெண்ட் பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் ஆல்ரெடி ரஷ்யாவினுடைய 3M22 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை அவர்கள் டெவலப்மெண்ட் பண்ணி ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஜிர்கான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை பேஸ் பண்ணி தான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை வந்து அணுசக்தி திறன் வந்து இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்து ரீசெண்டா உக்ரைன் போர்ல இதை பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த ஜிர்கான் ஏவுகணை மேக் 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்தில் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அதனால தான் ரஷ்யா வந்து இதை பேஸ் பண்ணி தான் பிரம்மோஸ் 2K அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து ரீசெண்ட் டைம்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதனையை வெற்றிகரமாக நடத்தினாங்க. ஆக்சுவலா அதனுடைய வேகம் மேக் 6 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து 1500 கிலோமீட்டர் வேகம் வந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இப்போது யோசிக்கிறது என்னன்னா, ஒரு பிரம்மோஸ் 2Kவை நம்ம தயாரிக்கணும்னா, ஒரு யூனிட் தயாரிக்கணும்னா செலவு வந்து கோடிக்கணக்கில் ஆகும். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம செலவு பண்ணிட்டோமா மற்ற ப்ராஜெக்ட் எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்தியா மிகவும் யோசிக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா வந்து யோசிக்கிறது என்னன்னா, பிரம்மோஸ் ஏவுகணை ஆல்ரெடி பயன்பாட்டில் இருக்கு, அதனுடைய வேகம் வந்து மேக் 3 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம அதனுடைய ரேஞ்ச் வந்து 300 to 500 kilometre வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா என்ன யோசிக்கிறாங்க, நம்ம இந்த சூப்பர் சோனிக் ஏவுகணை, அதாவது பிரம்மோஸ் ஏவுகணையிலேயே சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுவோம். அதாவது எந்த மாதிரி மாடிஃபிகேஷன்னா, ராம்ஜெட் என்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட மேக் 5 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இருக்க மாதிரி நம்மளால மாற்ற முடியும். அதாவது நம்முடைய ரெக்யூர்மெண்ட் என்ன, மேக் 6ல இருந்து 7 வரைக்கும் போகணும். அதற்காக தான் நம்ம இந்த பிரம்மோஸ் 2Kவையை உருவாக்குறோம். அந்த ரேஞ்ச் வரக்கு நம்ம மேக் 5 வந்தாவே போதுமே.
அதற்காக நம்ம கோடிக்கணக்கில் செலவு பண்ண தேவையில்லையே, அதற்காக நம்ம கோடிக்கணக்கில் இதற்காக நம்ம கோடிக்கணக்கில் செலவு பண்றதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணா போதுமே அப்படின்னு சொல்லி இந்தியா யோசிக்கிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் இந்தியா வந்து இந்த பிரம்மோஸ் 2Kவை கொஞ்ச நாள் வந்து காலதாமதம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா வந்து MTCR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்கீம்ல இந்தியா அவைலபிள் இருக்காங்க. ஆக்சுவலா MTCR அப்படிங்கிறது வெளிநாட்டுல எந்த ஒரு ஏவுகணையும் நம்ம வந்து பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கிக்கலாம். அதாவது அவர்களிடம் அந்த டெக்னாலஜி வாங்கி இந்தியாவிலேயே தயாரிக்கலாம். அதற்கான உரிமை வந்து நம்ம அந்த ஸ்கீம்ல இருக்கும். ஆக்சுவலா இதுல என்ன ஒரு முக்கியமான ஸ்கீம்னா, அதாவது வெளிநாட்டிலிருந்து எந்த டெக்னாலஜி வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது 290 கிலோமீட்டருக்கு மேல வந்து நம்மளால வந்து அந்த ஸ்கீம்ல இல்லைன்னா நம்மளால தயாரிக்க முடியாது. அதுக்கு மேல போகணும்னா அவர்களிடம் நம்ம உரிமை வாங்கி ஆகணும். இந்த ஸ்கீம்ல இருந்துச்சுன்னா 900 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டருக்கு மேல இருந்தாலும் நம்மளால் வந்து இதன் மூலமாக தயாரிக்க முடியும். அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிடம் பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய ER அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸ்டெஞ்சர் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இது வந்து டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த பிரம்மோஸ் ER அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதனுடைய ரேஞ்ச் வந்து 500 to 600 kilometre வந்து ஆல்ரெடி டெவலப்மெண்ட் இருக்கு. ஆனா இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்றது என்னன்னா 800 to 900 kilometre range வந்து இந்தியா ஆல்ரெடி எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து கிட்டத்தட்ட 600 to 700 வந்து இந்தியாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் ஆல்ரெடி டெவலப் பண்ணில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை எதுலேருந்து முக்கியமாக யூஸ் பண்ண முடியும்னா சுக்காய் போர் விமானத்தில் இப்பொழுது நாம டெவலப் பண்ணல இருக்க தேஜஸ் MK-1A இந்த மாதிரி முக்கியமான போர் விமானத்தில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. டைரக்டா வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சுக்காய் போர் விமானத்தில் இருந்து தான் நம்ம இதை ஏவக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை வந்து கப்பலில் இருந்து ஏவ முடியும். ஏவுகணையிலிருந்து, நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடிய சக்தி இந்த பிரம்மோஸ் ஏவுகணைக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய சைஸை வந்து சின்னதா பண்ணுனா இன்னும் வந்து சின்ன சின்ன போர்க்கப்பலிலிருந்து ஏவக்கூடிய சக்தி இருக்க மாதிரி மாற்றக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து வருங்காலத்தில் இந்தியாவுக்கு இருக்க ஒரு முக்கியமான சேலஞ்சா பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா வந்து இந்த பிரம்மோஸ் 2Kவை வேணாம் சொல்றதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, இந்தியாவினுடைய மிலிட்ரிக்கு வந்து நம்ம அதிகமான சேலரி கொடுக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான பங்கு. அதை தவிர தான் நம்ம மிசைலு, இந்த சப்மரைனு அதைத்தான் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. அதன் பிறகுதான் இந்த முக்கியமான அடிஷ்னலான ப்ராஜெக்டை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாட்ட இருக்க ஒரு முக்கியமான ஸ்கீம்னா 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், அதுதான் முக்கியமான தேவையான ப்ராஜெக்டா இருக்கு. ஏன்னா இந்தியாவினுடைய பலம் வந்து மிகவும் குறைவா இருக்கு. அதாவது மினிமம் 42 படைபலம் இருந்தால் மட்டும்தான் சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிக்க முடியும். கரண்ட்ல 30 மட்டும்தான் இருக்கு. அதனால 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து நமக்கு தேவை. அதற்காக கிட்டத்தட்ட $20 பில்லியன் வந்து நமக்கு அதுக்கே இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம 83 தேஜஸ் MK1A வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதற்காக 46,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியே 97 தேஜஸ் MK1A order பண்ணியிருக்கோம். அதற்காக 67,000 கோடி ஆர்டர் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாமே வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 விமானம் தாங்கி போர்க்கப்பலை நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்க போறோம். அது மட்டும் இல்லாம பலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன் 3 வந்து நம்ம தயாரிக்க போனவே இருக்கு. இது எல்லாமே உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இது எல்லாமே தயாரிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி அடிஷ்னலான ஸ்கீமை வந்து நம்ம தயாரிக்கணும். இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நாட்டை டோட்டலாக கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியும். இது எல்லாமே முக்கியமான திட்டம். இதற்கப்புறம் தான் நம்ம இந்த அடிஷ்னலான அந்த பிரம்மோஸ் 2K மற்ற ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியும். அது வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் ஆக வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Jai Hind.